வணக்கம். நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தோட இறுதியில இருக்கோம். அப்போ அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, உலக பொருளாதாரத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நிறைய கணிப்புகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது அமெரிக்கா, சீனா, இந்தியான்னு இந்த பெரிய சக்திகளுக்கு இடையில என்ன நடக்க போகுதுங்கிறத பத்தி தான். குறிப்பா வர்த்தகம், முதலீடு, அதிகாரம்னு எல்லாத்துலயும் என்னென்ன மாற்றங்கள் வரலான்னு நீங்க எங்களுக்கு அனுப்புன சில கட்டுரைகளையும் குறிப்புகளையும் வச்சு இன்னும் ஆழமா அலச போறோம். முதல்ல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில ரொம்ப நாளா பொஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். சீனாலிருந்து வர்ற செமிகண்டக்டர் சிப்புங்களுக்கு அமெரிக்கா ஒரு பெரிய வரி விதிக்க போறதா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த முடிவை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி இருந்தாலும் கதை இத்தோட முடியல இல்லையா?
கண்டிப்பா முடியல. இது வந்து ஒரு தற்காலிக நிறுத்தம் மட்டும்தான். அமெரிக்கா ரொம்ப தெளிவா இப்போதைக்கு வரி இல்ல, ஆனா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இந்த வரி வரலாம் அப்படின்னு ஒரு சமிக்ஞை கொடுத்திருக்கு. இத நாம ஒரு ராஜதந்திர சதுரங்க ஆட்டம் மாதிரி பார்க்கணும். இப்போதைக்கு ஒரு அமைதியான சூழலை உருவாக்கிக்கிட்டு பின்னாடி நடக்க போற பேச்சுவார்த்தைகள்ல இத ஒரு துருப்புச்சீட்டா பயன்படுத்த அமெரிக்கா திட்டமிடுது. அதாவது எங்க பேச்ச கேட்டா வரி இல்ல, இல்லனா வரி உண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி.
அப்போ அமெரிக்காவோட இந்த காத்திருந்து பார்ப்போம் அணுகுமுறைக்கு சீனா எப்படி எதிர்வினையாற்றுது? அவங்க இதை ஒரு பலவீனமா பார்க்கறாங்களா இல்ல ஒரு வாய்ப்பா?
நிச்சயமா ஒரு வாய்ப்பா பார்க்கல. அவங்க தரப்புல இருந்து பார்க்கும்போது இது ஒரு அச்சுறுத்தல் தான். அதனால தான் வர்த்தகத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தாதீங்க, எங்களோட நியாயமான உரிமைகளை பாதுகாக்க நாங்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்போம்னு ரொம்ப கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு பேருமே நேரடி மோதலை தவிர்க்கிறாங்க. ஆனா தங்களோட நிலையிலிருந்து பின் வாங்கவும் தயாரா இல்ல. இந்த இழுபறி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலக வர்த்தகத்தோட போக்கையே தீர்மானிக்க போகுது.
இந்த வரி பிரச்சனை அமெரிக்க நுகர்வோரை நேரடியா பாதிக்கும். அது ஒரு பக்கம் இருக்க, பொதுவா அமெரிக்க பொருளாதாரம் இப்போ எப்படி இருக்கு? அதோட பலம் உலக நாடுகளுக்கு எந்த விதத்துல உதவுது? ஏன்னா அமெரிக்கா தும்முனா உலகத்துக்கே ஜலதோஷம் பிடிக்கும்னு ஒரு பேச்சு உண்டே.
ஆமா, அந்த பேச்சு உண்மைதான். நல்ல வேளையா அமெரிக்கா இப்போ தும்முற நிலையில இல்ல. சொல்லப்போனா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. போன காலாண்டுல அமெரிக்காவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி, நாலு சதவீதத்துக்கும் மேல வளர்ந்திருக்கு. இது கடந்த ரெண்டு வருஷத்துல இல்லாத ஒரு அபாரமான வளர்ச்சி. மக்கள் அதிகமா செலவு செஞ்சதும் வெளிநாடுகளுக்கு அதிகமா ஏற்றுமதி செஞ்சதுதான் இதுக்கு முக்கிய காரணம். அமெரிக்கா பொருளாதாரம் வலுவா இருக்கிறது உலகத்துக்கே ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அவங்க மற்ற நாடுகள்ல இருந்து பொருட்களை அதிகமா இறக்குமதி செய்வாங்க.
இது கேட்க நல்லா இருக்கு. பொருளாதாரம் நல்லா வளர்ந்தா மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க, இன்னும் அதிகமா செலவு செய்வாங்க. இதுதானே இயல்பு. ஆனா இதுல ஒரு சின்ன முரண்பாடு இருக்கிறதா உங்க குறிப்புகள்ல படிச்சேன். அது என்ன?
அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயம்.
பொருளாதாரம் புள்ளி விவரங்கள்ல நல்லா வளர்ந்தாலும் சாதாரண அமெரிக்க மக்கள் மனசுல ஒரு விதமான கவலை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலைவாய்ப்பு சந்தை எப்படி இருக்குமோ, நம்ம வேலை தப்புமாங்கிற ஒரு பயம் அவங்க கிட்ட பரவலா இருக்கு. இதனால அவங்க இப்ப செலவு செஞ்சாலும் எதிர்காலத்தை பத்தின ஒரு நம்பிக்கையின்மை அவங்கள ஆட்டிப்படுக்குது. இது ஒரு விசித்திரமான நிலை. பொருளாதாரம் மேல போகுது, ஆனா மக்கள் மனநிலை கீழே போகுது. அப்போ இந்த நம்பிக்கையின்மைனால தான் அமெரிக்காவோட மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதங்களை குறைக்கலாம்னு யோசிக்கிறாங்களா? பொருளாதாரம் நல்லா வளர்றப்ப வட்டியை குறைக்கிறது கொஞ்சம் புதுசா இருக்கே. பொதுவா விலைவாசிய கட்டுப்படுத்த வட்டியை ஏத்துவாங்க இல்லையா? ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா ஃபெடரல் ரிசர்வ்க்கு விலைவாசியை கட்டுப்படுத்துறது மட்டும் வேலை இல்ல, பொதுவான வேலைவாய்ப்பை உருவாக்குறதும் அவங்களோட பொறுப்பு. இப்போ இருக்கிற வேலைவாய்ப்பு குறித்த கவலைகளை போக்குறதுக்காக பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா வட்டி விகிதங்களை குறைக்கலாம். அப்படி வட்டியை குறைச்சா அமெரிக்க டாலரோட மதிப்பு மற்ற நாணயங்களுக்கு நிகரா கொஞ்சம் குறையும்.
ஓகே, டாலர் மதிப்பு குறைஞ்சா முதலீட்டாளர்களுக்கு அமெரிக்காவை தாண்டி மத்த நாடுகள்ல முதலீடு செய்யறது லாபகரமா தெரியும். அப்போ அந்த பணம் வளரும் நாடுகளை நோக்கி பாயும், சரியா? இது ஆசிய நாடுகளுக்கு, குறிப்பா இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமையுமா?
நிச்சயமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆசிய சந்தைகள் மேலெழும்ப இது ஒரு பெரிய காரணமா இருக்கலாம். குறிப்பா இந்தியாவை பத்தி பேசணும்னா, இந்த வருஷம் மத்த வளரும் நாடுகளோட ஒப்பிடும்போது கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலும் கூட அடுத்த வருஷம் ஒரு பெரிய முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சில உறுதியான காரணங்கள் இருக்கு. இந்தியாவுல வங்கிகள் அதிகமா கடன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது தொழில் வளர்ச்சிக்கு உதவும். அரசாங்கம் உள்கட்டமைப்பு திட்டங்கள்ல, அதாவது சாலைகள், பாலங்கள் கட்டுறதுல மிகப்பெரிய அளவுல முதலீடு செய்யுது.
இதுல ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது வீட்டுச் சந்தை பத்தி இல்லையா?
ஆமா, கிட்டத்தட்ட பத்து வருஷமா சரிவிலேயே இருந்த இந்தியாவோட ரியல் எஸ்டேட் துறை இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் வீடு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் வீடு வாங்கும்போது அது சிமெண்ட், கம்பி, பெயிண்ட், ஃபர்னிச்சர்னு பல தொழில்களை ஒரு சேர ஊக்குவிக்கும். இதெல்லாம் சேர்ந்து மக்களோட நுகர்வு சக்தியை அதிகப்படுத்தி இந்திய பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்னு ஒரு வலுவான எதிர்பார்ப்பு இருக்கு.
சரி, இந்தியா ஒரு பக்கம் இப்படி வளர்ச்சியை நோக்கி போகுது. ஆனா ஆசியாவோட இன்னொரு பெரிய சக்தியான சீனா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பல உலக முதலீட்டாளர்கள் சீனாவை முதலீடு செய்ய தகுதியற்ற நாடுன்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த மனநிலை மாறுறதா சொல்லப்படுது. இது உண்மையா?
உண்மைதான். முதலீட்டாளர்களின் மனநிலையில ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. முன்னாடி சீனாவுல எப்ப பெரிய வளர்ச்சி வரும்னு எதிர்பார்த்து ஏமாந்து போனாங்க. இப்ப அவங்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப எளிமையா இருக்கு. சீனா பெரிய சரிவை சந்திக்காம நிலையா இருந்தாலே போதும்னு நினைக்கிறாங்க.
இந்த மனமாற்றம் தான் சீன சந்தைக்குள்ள பணத்தை திரும்பவும் கொண்டு வருது.
ஆனா சீன பொருளாதாரம் சிக்கல்ல இருக்குன்னு தானே நம்ம கேள்விப்படுறோம்.
அங்கதான் நம்ம சீன பொருளாதாரத்தோட ரெண்டு முகங்களை பார்க்கணும். ஒரு பக்கம் ரியல் எஸ்டேட் துறை, பொதுமக்களோட நுகர்வு இதெல்லாம் ரொம்ப மந்தமாலாம் இருக்கு. இதுதான் செய்திகள்ல அதிகமா வருது. ஆனா இன்னொரு பக்கம் செமிகண்டக்டர், எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான பேட்டரி தயாரிக்கிற நிறுவனங்கள், பசுமை எரிசக்தி மாதிரியான நவீன தொழில்கள் அதிவேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அதனால முதலீட்டாளர்களுக்கு இதுல ஒரு மறைமுக செய்தி இருக்கு.
என்ன அது?
சீனாவோட ஒட்டுமொத்த பங்குச்சந்தை குறியீட்டு எண்கள் நல்லா இல்லேனாலும் அது முழு கதையையும் சொல்லாது. ஒட்டுமொத்த சந்தையிலையும் முதலீடு செய்யாம சரியான துறைய, அதாவது இந்த நவீன தொழில்களை தேர்ந்தெடுத்து முதலீடு செஞ்சா மத்த உலக சந்தைகளை விட அதிக லாபம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அதனால சீனா இப்போ ஒரு ஸ்டாக் பிக்கர்ஸ் பாரடைஸா, அதாவது சரியான பங்குகளை தேர்ந்தெடுப்பவர்களுக்கான ஒரு சொர்க்கமா மாறிட்டு வருது.
இந்த மாற்றத்துல ஹாங்காங் பங்குச்சந்தையோட பங்கு என்ன? அதுவும் முதலீட்டாளர்களை ஈர்க்குதா?
அது ஒரு முக்கியமான புள்ளி. முன்னாடி ஹாங்காங் சந்தைன்னா பெரிய அரசு நிறுவனங்கள், வங்கிகள் தான் அதிகமா இருக்கும்னு ஒரு பேர் இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த சந்தையோட அமைப்பே மாறிட்டு இருக்கு. நிறைய புதுமையான தொழில்நுட்ப நிறுவனங்கள் அங்க பட்டியலிடப்படுது. இது உலக முதலீட்டாளர்களுக்கு ஒரு புது ஈர்ப்பை உருவாக்குது. சீன பெருநிலப்பரப்புல முதலீடு செய்ய தயங்குறவங்க கூட ஹாங்காங் மூலமா அந்த புது நிறுவனங்கள்ல முதலீடு செய்ய முன்வர்றாங்க.
இது சீனாவோட உள்நாட்டு சந்தை நிலவரம். ஆனா உலக அளவுல சீனா ரொம்ப பெரிய ஆட்டத்தை ஆடிட்டு இருக்கு இல்லையா? குறிப்பா உலகெங்கும் துறைமுகங்களை கட்டுறதுல பல்லாயிரம் கோடி டாலர்களை முதலீடு செஞ்சிருக்காங்க. சமீபத்துல தென் அமெரிக்க நாடான பெருவுல அவங்க கட்டின பிரம்மாண்டமான மெகா போர்ட் ஒரு பெரிய உதாரணம். இது வெறுமனே அவங்க சரக்குகளை அனுப்புறதுக்கு மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற பெரிய புவிசார் அரசியல் கணக்குகள் இருக்கா?
இது அவங்களோட பெல்ட் அண்ட் ரோடுங்கிற உலகளாவிய திட்டத்தோட ஒரு மிக முக்கியமான அங்கம். உலக வர்த்தகத்துல சுமார் எண்பது சதவீதம் கடல் வழியா தான் நடக்குது. அதனால முக்கியமான கடல் வழி தடங்கள்ல துறைமுகங்களை கட்டுறது மூலமா தங்களோட வர்த்தக பாதைகளை பாதுகாத்துக்கிறாங்க. பெரு நாட்டுல அவங்க கட்டின சாங்கே துறைமுகத்தை பத்தி படிக்கும்போது அது பெருவோட மொத்த வர்த்தகத்தையே கையாளும் அளவுக்கு பெரியதுன்னு சொல்லப்படுது. இது மூலமா அவங்களுக்கு தேவையான கச்சா பொருட்கள், அதாவது பிரேசில இருந்து சோயாபீன்ஸ், சிலில இருந்து செம்பு எல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கவும் அவங்க உற்பத்தி செய்யற பொருட்களை உலக சந்தைகளுக்கு எளிதா அனுப்பவும் முடியும்.
ஒரு நாட்டின் மொத்த வர்த்தக நுழைவாயில் இன்னொரு நாட்டின் கட்டுப்பாட்டுல இருக்கிறது தான் மேற்குலகத்தோட முக்கியமான கவலையா இருக்கு இல்லையா? இது வெறும் வர்த்தகம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு ராணுவ பரிமாணமும் இருக்கா?
மிகச் சரியான கேள்வி. அமெரிக்கா உட்பட பல மேற்கத்திய நாடுகளுக்கு இது ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சத்தை ஏற்படுத்துது.
அவங்க ஆப்பிரிக்க நாடான ஜிபூட்டிய உதாரணமா காட்டுறாங்க. அங்க சீனா முதல்ல ஒரு வர்த்தக துறைமுகத்தை கட்டுச்சு. ஆனா நாளடைவுல அது சீனாவோட முதல் வெளிநாட்டு ராணுவ தளமா மாறிடுச்சு. அதே மாதிரி ஒரு விஷயம் மற்ற இடங்களிலும் நடக்கலாம்னு அவங்க பயப்படுறாங்க.
பனாமா கால்வாய் விஷயத்திலையும் இதே மாதிரி ஒரு சர்ச்சை இருக்கு.
ஆமா, உலக வர்த்தகத்தோட மிக முக்கியமான நீர் வழியான பனாமா கால்வாயோட ரெண்டு பக்கமும் இருக்கிற துறைமுகங்களை ஒரு ஹாங்காங் நிறுவனம் நிர்வகிக்குது. இது மூலமா அமெரிக்காவோட வர்த்தகத்துக்கே சீனா நெருக்கடி கொடுக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா சீனா தரப்புலேந்து இது முழுக்க முழுக்க வர்த்தக நோக்கம் கொண்டதுதான், பனாமாவோட இறையாண்மைக்கு மதிப்பளிக்கிறோம், வர்த்தகத்தை மிரட்டலுக்கு பயன்படுத்தும் பழக்கம் தங்களுக்கு இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க. ஆனா இந்த விளக்கத்தை மேற்குலக நாடுகள் முழுசா ஏத்துக்கிற மாதிரி தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி போகும்போது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போட்டி, அமெரிக்காவோட வட்டி விகித முடிவு, அதனால ஆசிய சந்தைகள்ல ஏற்பட போற எழுச்சி, இன்னொரு பக்கம் உலக உள்கட்டமைப்புல சீனாவோட ஆதிக்கம்னு பல விஷயங்கள் உலக பொருளாதாரத்தின் போக்கை நிர்ணயிக்க போகுது. இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய சித்திரம் நமக்கு கிடைக்குது.
இதிலிருந்து ஒரு முக்கியமான கேள்வியும் எழும்புது. ஒரு காலத்துல ஜப்பான் பல வருஷங்களா பணவாட்டத்தால, அதாவது டீஃப்ளேஷன்னால ரொம்ப சிரமப்பட்டுச்சு. பணவாட்டம்னா பொருட்களோட விலை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே போறது. கேக்கறதுக்கு நல்லா இருந்தாலும் மக்கள் இன்னும் விலை குறையும்னு நினைச்சு எதையும் வாங்காம தள்ளி போடுவாங்க. இதனால தொழிற்சாலைகள் உற்பத்திய குறைக்கும், ஆட்களை வேலையை விட்டு நிப்பாட்டும், ஒட்டுமொத்த பொருளாதாரமே முடங்கி போயிடும். ஜப்பான் இப்போதான் அந்த நிலையிலிருந்து மெதுவா மீண்டு வர்ற மாதிரி தெரியுது.
ஆனா இதே பிரச்சனை இப்போ சீனாவுக்கு வருதா?
அந்த சந்தேகம் வலுப்பெற்றிருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி, சீனாவோட அரசாங்க பத்திரங்களோட வட்டி விகிதம் ஜப்பானோட வட்டி விகிதத்தை விட குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது பொருளாதாரம் மந்த நிலையை நோக்கி போகுதுங்கிறதுக்கான ஒரு அபாய சங்கு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீனா இந்த பணவாட்ட பிரச்சனைக்குள்ள முழுசா சிக்குமா இல்ல இதுல இருந்து மீண்டு வருமாங்கிறதுக்கு ஒரு தீர்ப்பளிக்கிற வருஷமா இருக்கலாம்னு பலரும் எதிர்பார்க்கறாங்க.
அப்போ நாம யோசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஆசியாவுல நாம ஒரு தலைகீழ் மாற்றத்தை பார்க்கறோமா? பல தசாப்தங்களா பொருளாதார தேக்கத்துல இருந்த ஜப்பான் மீண்டு வரும் இந்த நேரத்துல, ஒரு காலத்துல அசுர வேகத்துல வளர்ந்த சீனா ஜப்பான் சந்திச்ச மாதிரியான ஒரு நீண்ட பொருளாதார போராட்டத்துக்குள்ள நுழையுதா? அப்படி ஒரு பெரிய மாற்றம் நடந்தா அது அடுத்த பத்தாண்டுல உலக வர்த்தகம், முதலீடு, உலக அதிகார மையம்னு எல்லாத்துலயும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.